கடவுளை மிஞ்சிய இந்திய டீம் செயல் என்று தான் சொல்லணும். 17 வருடம் கழித்து, அதாவது தோனிக்கு பிறகு இதுவரை எந்த ஒரு கேப்டனுமே வேர்ல்டு கப்பை எட்டினது இல்லைங்க. பட் rohit sharma presence of திங்கிங்கில் our team தேர்வு பண்ணும்போது ஏகப்பட்ட விமர்சனம். அந்த விமர்சனத்துக்கு மத்தியில் மிகப்பெரிய ரிவெஞ்ச் கொடுத்துருக்காருங்க. அதை விட தனி சிறப்பு என்னன்னா, இந்த வருடம் T20 world கப்பில் தான், அதாவது எந்த ஒரு கேப்டனும் இந்த சாதனையை ரீச் பண்ணது கூட கிடையாதுங்க. தோல்வியே அடையாமல் ஒரு முதல் முறை கேப்டன் வந்துட்டு T20 world கப்பை வந்துட்டு வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஃபைனல் வர ரீச் பண்ணி அவர் மட்டும் வின் பண்ணி கொடுக்கல, நான் அவரை மட்டும் மென்ஷன் பண்ணுறேன்னு நினச்சிக்கிறாதீங்க. 11 வீரர்களும் அந்த கூட்டு சங்கிலி தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்திருக்கு என்று சொல்லலாம். ஹிஸ்டரியில் இந்த 11 வீரர்களும் இடம் பிடித்து விட்டார்கள் என்று சொல்லலாம், கோச் உள்பட. பட் இந்த மேட்ச் முடிந்த பிறகு கேமரால சில விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. ஹிந்தி ஊடகங்களில் வந்துட்டு அந்த நியூஸ், அந்த கிளிப்பிங் வைரலாக போய் கொண்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஒரு கூஸ் பம் மூமெண்ட் என்று தான் சொல்லணும். அதாவது என்ன சொல்றது, சவுத் ஆப்பிரிக்காவையும் டீம் இந்தியா மிகப்பெரிய லெவலில் நேசிப்பாங்க. அவங்க இதுவரை 1993 தான் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் கால் பதிச்சாங்க. ஏறத்தாழ ஒரு 35 வருஷம் வந்துருச்சுன்னு வைங்களேன். இந்த டைம் தான் அவங்க முதன் முறையாக ஐசிசி டோர்னமெண்ட் ஃபைனல் வந்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா தோக்காம ஃபைனல் வந்தாங்க. ஒரு தரமான டீம். கிளாசன் இருக்கிற வரை என்ன அடிங்க, எப்படி பவுலிங் போட்டாலும் வேற லெவலில் சுத்து சுத்துன்னு சுற்றி அந்த பவர் ஹிட்டிங்கை வச்சு இந்திய டீமை முடிச்சிருப்பாரு. ஆனால் கொஞ்சம் கூட பதறாம, அதாவது தோனியே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, என்னோட இதய துடிப்பு என்கிட்ட கிடையாது, ஸ்தம்பித்து போயிட்டேன், புல்லரிச்சிட்டு போயிட்டேன். அதாவது அந்த கேப்டனே மென்ஷன் பண்ணியிருக்காரு பாருங்க, பல வேர்ல்டு கப் வின் பண்ணிய கேப்டன். பட் அந்த தருணமும் ரோஹித் சர்மாவோட காம் கம்போஸ், இந்திய டீம் பிளேயர்களோட நிதானம் தான் மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்திருக்கு. வெல்டன் இந்தியா என்று நம்ம MS Dhoni பாராட்டியிருக்காருங்க. ஓகே, நம்ம மேட்ருக்குள்ள வந்துடலாம். நான் ஏன் சவுத் ஆப்பிரிக்கா பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன்னா, சவுத் ஆப்பிரிக்கா வந்துட்டு நல்ல டீமுங்க, திறமையான டீம். ஆனால் அவங்களுக்கு லக்கே கிடையாது. ஓகேவா, கடைசி ஒரு பந்தில் ஒரு ரன் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த ஃபைனலில் மட்டும் கோட்டை விட்டுருவாங்க. ஓகேவா, மனம் உடைஞ்சிட்டாங்க. கிளாசன், மார்க்ராம் எல்லாருமே, டேவிட் மில்லர் அழுதிட்டாங்க, இதயம் நொறுங்கிருச்சு என்றே சொல்லாங்க. இந்த விஷயம்தான் கேமரால மறைக்கப்பட்ட ஒரு மர்மம் என்றே சொல்லலாம். நம்ம rohit sharma வேர்ல்டு கப்பை வாங்கின பிறகு, இந்திய டீம் செலிப்ரேட் பண்ண பிறகு, அதாவது டிராவிட்டோட வாழ்நாள் கனவு, நாம் அனைவருமே நினச்சிக்கிட்டு இருக்கோம் 140 கோடி இந்திய மக்கள் கனவு தான் நிறைவேறிச்சு, நிஜமானது மட்டும் இல்லைங்க. நம்ம ராகுல் டிராவிட் இருக்கார் இல்லையா, அவரோட கிரிக்கெட் வாழ்நாள் கனவே நிஜமாயிருக்கு. பட் இப்போ இருக்கிற இளம் பிளேயர்கள் வந்துட்டு அவருக்கு வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம தலைவன் rohit sharma கப்பை வாங்கின பிறகு டைரக்டாக டிராவிட் கையில் தான் கொடுத்தாரு. அண்டு டிராவிட் அந்த கப்பை வாங்கின பிறகு அவர் முகத்தில் ஒரு சிங்கம் கர்ஜனை வந்தது பார்த்தீங்களா. அப்போ எந்த அளவுக்கு ஏங்கியிருப்பார், வெறித்தனமாக செலிப்ரேட் பண்ணார். அவரை பாலை தூக்கி போடுற மாதிரி தூக்கி கொண்டாடினாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. என் வாழ்நாளில் ரோஹித் சர்மாவை மறக்கவே மாட்டேன். அவரை மாதிரி ஒரு கேப்டனை இந்திய டீம் இனிமே பார்க்க முடியாது, இனிமே அந்த மாதிரி பிளேயரையும் பார்க்க முடியாது. அவர் ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் ஒன்றுன்னு கண் கலங்கி அவர் வந்துட்டு பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, அதாவது டிராவிட் கண்ணீரை மட்டும் துடைக்கல, சவுத் ஆப்பிரிக்கா வந்துட்டு IPL play பண்ணுறதுனால அவங்களும் நண்பர்கள் தான் ரோஹித் சர்மாவுக்கு தெரியுங்க.
டீகாக்கும் அவரும் தான் மும்பை டீமில் தொடக்க வீரராக இறங்கியிருக்காங்க. பல முறை டீகாக்கு கூட அந்த மேட்ச்சில் ஸ்லெட்ஜிங் பண்ணார் ஃபைனலில். ரிஷப் பண்ட் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் தவறான விஷயத்தில் நீ இறங்கக்கூடாது, நேர்மையாக தான் வெற்றி நம்ம பக்கம் திரும்பணும், மூடிட்டு இருக்கியா அப்படின்னு ரிஷப் பண்டை திட்டினாருங்க. இந்த மாதிரிலாம் எந்த கேப்டனும் செய்ய மாட்டான். தோக்குற நிலைமையில ஒரு பிளேயரை ஸ்லெட்ஜிங் பண்ணணும், ஓகேவா? ஸ்லெட்ஜிங் பண்ணாதான் மைண்ட் ஃபோக்கஸ் மாறும். இது ஆஸ்திரேலியா பிளேயர்கள் பண்ணுவாங்க. அந்த வெற்றி எனக்கு தேவையில்ல வெங்காயம், நீ அமைதியா இருன்னு சொன்னார் பார்த்தீங்களா. எதிரணி டீமையும் மதிச்சதுனால தான் தோக்க வேண்டிய மேட்சை கடவுள் நமக்கு வெற்றியை திருப்பி விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசி தருணம் தாங்க உலகை வென்று விட்டார் நம்ம ஹிட்மேன் rohit sharma என்று தான் சொல்லணும். வேர்ல்டு கப்பை ஜெயிச்சு இந்திய பிளேயர்கள் அனைவருமே செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த தருணம் தொய்வடைந்து தலை தொங்கி போய் சவுத் ஆப்பிரிக்கா வீரர்கள் அனைவருமே இருந்தாங்க. எல்லாரையுமே கூப்பிட்டு, அதாவது rohit sharma இந்திய டீம் பிளேயர்கள் அனைவருமே அந்த கப்பை அவங்களிடம் கொடுத்து ஷேர் பண்ணாங்க பாருங்க. அந்த காட்சியை மறைக்கப்பட்டுருச்சு. ஏன்னா டைம் அதிகமாக போனதுனால காமிக்க முடியலையோ என்னன்னு தெரியலங்க. வேற லெவல் செயல் பண்ணாரு. அவங்க அந்த வீரர்கள் அனைவருமே அழுதிட்டாங்க ரோஹித் சர்மாவோட அந்த செயல் கண்டு. இதற்கு முன்பு ஒரு இந்திய கேப்டன் பண்ணியிருக்காரு ரஹானே. அதாவது ஆப்கான் வந்துட்டு தொய்வடைந்த நிலையில் டெஸ்ட்லங்க அவங்களிடம் வெற்றி கப்பை கொடுத்து செலிப்ரேட் பண்ணாரு. நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதானு, நீ நானும் வேறு இல்லடா, அந்த பாட்டு மாதிரி ஒன்று சேர்ந்து ரெண்டு டீமே கடைசியில் செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த தருணம் தாங்க. அதாவது அதுவரை தொய்வடைஞ்சு கிடந்தாங்க ஆப்பிரிக்கா பிளேயர்கள், சிரிப்பே இல்லை. அதுக்கப்புறம் தான் சிரித்து இந்திய பிளேயர்களோட நிகழ்ச்சியாக அதாவது பேசி சிரித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வை பார்க்கும்போது ஒரு கூஸ் பம்புங்க. அதுதான் தோனியோட குணம் வந்துட்டு நம்ம rohit sharma கிட்ட இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ரோஹித் சர்மாவோட இந்த செயல் தாங்க தற்போது உலக லெவலில் பேசப்பட்டு வருகிறது. அதாவது பாகிஸ்தான் அழிஞ்சதே அந்த டீமுக்குள்ளேயே ஒற்றுமை கிடையாது. இப்போ வாசிம் அக்ரம், அக்தர் இந்த தலைவங்கிட்ட இருந்து கற்றுக்கங்கடா, மற்ற டீமையும் ஒன்றிணைங்கடா, அப்போதான்டா நீங்களாம் உருப்படுவீங்கன்னு அந்த டீம் பிளேயர்களை கடுமையாக தாக்கியிருக்காங்க. அண்ட் rohit sharma ஃபேன்ஸும் பாகிஸ்தான் நாட்டில் இருக்காங்க. அவங்களும் என்னங்க சொல்கிறது, இந்தியாவோட வெற்றியை அந்த நல்ல மனிதனுக்காக அங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.